Hi guys, welcome to my channel YouTube Vino. நான் உங்கள் வினோத். இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான checkmate வீடியோ தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி சொல்கிறேன். உங்களுக்கு செஸ் போர்டு வந்து விளையாட தெரியல, இப்போ தான் நம்ம வந்து விளையாட கற்றுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான வீடியோ நான் நிறைய போட்டிருக்கேன், ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். அது எல்லாமே ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெளிவான வீடியோலாம் அதில் இருக்கும். இப்போது இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான checkmate வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த ட்ரிக்கும் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து விளையாட சொல்ல இந்த ட்ரிக்கை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் விளையாடலாம். சரி, எப்பவும் போல் என்ன பண்ணோன்னா ஒயிட்டு தான் வந்து மூவ் பண்ணணும். ஃபஸ்ட்டு நான் பார்த்தீங்கன்னா 2 ஸ்டெப்பு வந்து மூவ் பண்ணுறேன். அதே மாதிரி அவங்களும் பார்த்தீங்கன்னா 2 ஸ்டெப்பும் வந்து மூவ் பண்ணாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நார்மல் மூவ் தான். நெக்ஸ்ட்டு நான் பார்த்தீங்கன்னா 2 ஸ்டெப் மூவ் பண்ணுறேன். இப்போ மூவ் பண்ணோன்னே கண்டிப்பாக ஆப்போசிட் டீம் என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளோட சிப்பாயை வந்து வீழ்த்துவாங்க. இப்போ சிப்பாயை வீழ்த்தினோடனே நெக்ஸ்ட்டு நான் என்ன மூவ் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குதிரையை வந்து மூவ் பண்ணுறேன். இப்போது இந்த குதிரைக்கு இப்போது இவங்களுக்கு பேக்கப் வேணும்ல, அதனால் இவங்க அவங்களுடைய குதிரையை வந்து மூவ் பண்ணுறாங்க. இப்போது மூவ் நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த சிப்பாயை மூவ் பண்ணுறேன். இப்போ சிப்பாயை மூவ் பண்ணால் கம்பல்சரி என்ன பண்ணுவாங்க, நம்மளுடைய சிப்பாயை வந்து வீழ்த்துவாங்க. நம்ம சிப்பாயை வீழ்த்தினோன்னா நெக்ஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும், இந்த ராணியை கொண்டு போய் இந்த சிப்பாயை வந்து வீழ்த்திடலாம். இப்போ ராணியை வீழ்த்தினோன்னா இப்போ இந்த சிப்பாய் பார்த்தீங்கன்னா அனந்தமாக இருக்குது. அவங்க ராணியை கொண்டு வந்து இந்த சிப்பாயை வந்து வீழ்த்துவாங்க. இப்போ அவங்க ராணியை கொண்டு வந்தோடனே நெக்ஸ்ட்டு நம்ம மூவ் என்ன செய்ய போகிறோம்னா இந்த மந்திரி இருக்குல்ல, மந்திரி எடுத்து ராணிக்கு நேராக வைக்கணும். இப்போ ராணி பார்த்திங்கன்னா ஒன்று பேக் வரணும், இல்லை சைடில் வைக்கணும். ராணி கம்பல்சரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூவ் தான் வந்து மூவ் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த சிப்பாயை வந்து வெட்டினா இந்த யானை குதிரை இது ரெண்டுமே வெட்டலாம். அதனால் இந்த மூவ் தான் வந்து கம்பல்சரி வந்து மூவ் பண்ணுவாங்க இந்த மாதிரி சுச்சுவேஷனில். இப்போ நம்ம வந்து இது தெரிஞ்சுக்கிட்டோம். இது தெரிஞ்சுட்டு நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜாவை வந்து சேஞ்ச் பண்ணிடுறோம். ராஜாவை சேஞ்ச் பண்ணோன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ராணியால் இந்த சிப்பாயை வந்து வெட்ட முடியாது. ஓகேவா, இந்த சிப்பாயை வெட்ட முடியாது. நெக்ஸ்ட்டு அவங்க என்ன மூவ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மந்திரியை கொண்டு போய் இந்த ராணிக்கு நேராக வந்து நமக்கு செக் வச்சிடறாங்க. இப்போ ராணி எடுத்துட்டா யானை வந்து காலி ஆகிடும். என்ன பண்ணுறது, அப்போ நம்ம என்ன பண்ணணும், இப்போ இந்த மூவில் நம்ம வந்து ஒரு இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் நம்ம வந்து ஒரு வித்தியாசமான ஒரு மூவ் வந்து பண்ண போகிறோம். இந்த குதிரையை இப்படி பரட்டி போட்டு இப்படி வைக்கணும். ஒருவேளை இந்த குதிரையை வந்து ராணி அடிச்சதுன்னா நம்மளோட மந்திரி இருக்குது, அதனால் குதிரையை வந்து வீழ்த்த மாட்டாங்க. இப்போ கம்பல்சரி எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ராணியை தான் நம்ம வந்து ராணியை வந்து கவனிக்கலை அப்படின்னு நினச்சிட்டு இந்த ராணியை வீழ்த்துறதுக்கு தான் அவங்க வந்து குறிக்கோளாக இருப்பாங்க. இந்த ராணியை வந்து வீழ்த்துறாங்க. இப்போ இந்த ராணியை வீழ்த்தின உடனே நெக்ஸ்ட் மூவ் நாம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணுங்கள் பார்க்கலாம், என்ன மூவாக இருக்கும் நெக்ஸ்ட் மூவ் அப்படின்ட்டு.
நம்ம வந்து இந்த குதிரையை எடுத்து இங்கே இந்த சிப்பாயை வெட்டி ராஜாவுக்கு செக் வைக்கணும். ராஜாவுக்கு செக் வச்சா ராஜாவால் தப்பிக்கவே முடியாது, அவ்வளோதான். ராஜா ஒன்று இந்த ஸ்டெப்பு தான் மூவ் பண்ணணும். இந்த ஸ்டெப் மூவ் பண்ணால் ஸ்ட்ரெயிட் யானை இருக்குது, ஸ்ட்ரெயிட் செக்கு. அதனால் ராஜாவால் எங்கேயுமே வந்து மூவ் பண்ண முடியாது, ராஜா அவுட்டு. இப்போ இங்கே ராணியை நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கேம் வந்து வின் பண்ணியிருக்க முடியாது. இந்த ராணியை இங்கே பறி கொடுத்ததால் இங்கே நம்ம வந்து வின் பண்ணிட்டோம். இவ்வளோ தான் ஒரு ட்ரிக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.